இவர்கள் காட்டுகிற வளர்ச்சி, என் தம்பி கார்த்திக் அவர்கள் குறிப்பிட்டது போல, இதேதான் நைஜீரியாவில் சொல்லிக் கொண்டு போனார்கள், இதேதான் சோமாலியாவில் சொல்லிக் கொண்டு போனார்கள். அதெல்லாம் முடிந்து விட்டது. இந்த நாடுகள்லாம் முடிந்து விட்டது. ஒரு நாடு முடிந்து கொண்டு இருக்கிறது, அதுதான் வெனிசுலா. கற்றறிந்த பிள்ளைகள், என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள் நிறைய கூடியிருக்கிறீர்கள். வெனிசுலா என்று தட்டி பாருங்கள். புரட்சியாளர் சாவேஸ் அந்த நாட்டின் அதிபராக இருக்கும்போது மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது என்று அமெரிக்க எண்ணெய் கிணறை உட்பட அரசுடைமையாக்கினார். இன்று வரைக்கும் என் அன்பிற்குரிய மக்களே, அந்த நிலத்தில் பெட்ரோல் டீசல் விலை பத்து ரூபாய் தான். ஆனால் தண்ணீரின் விலை ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் ஒரு லிட்டர் தண்ணீர். இந்த போத்தலில் அடைச்சிருக்கு, இந்த போத்தல் தண்ணீர். எப்படிப்பட்ட வளர்ச்சி என்பதை நீங்கள் பார்க்கணும். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ்கிறான், செழிப்பாக வாழ்கிறான், வறுமையின்றி வாழ்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது, வளர்கிறது என்று அர்த்தம். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ முடியாது சாகிறான் என்றால் அந்த நாடு நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். உலகத்தில் ஒரு நாட்டில் ஒரு விவசாயி, ஒரு வேளாண் குடிமகன் ஏழ்மை வறுமை நிலையில் இருந்தால் அந்த நாடே ஏழ்மை நாடுதான் என்று கணக்கிடப்படும் என்கிறார்கள். அப்படி என்றால் இது எவ்வளவு பெரிய ஏழ்மையான நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேளாண் குடிமகன் தற்கொலை செய்து கொண்டு வாழ முடியாது சாகிறான் என்பது ஒரு செய்தி இன்றைக்கு. நாளை நாமெல்லாம் உணவின்றி சாகப் போகிறோம் என்பதற்கான பேரறிவிப்பு, முன் எச்சரிக்கை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், என் அன்பின் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். பல்வேறு நாடுகளில் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கவனிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சோமாலியா என்கிற நாடு மிகச் செழிப்பான நாடாக பூமியில் இருந்தது, இந்த உலக பந்தில் இருந்தது. பச்சை பசையல் என்று வளம் கொளிக்கும் நிலமாக அந்த நாடு இருந்தது. இந்த வல்லாதிக்க வேட்ட நாய்கள் வளர்ச்சி, டெவலப் என்று பேசிக்கொண்டு போய் வேலை வாய்ப்பு நல்லா பேசுவான், வளர்ச்சியும்பா வேலை வாய்ப்பும்பா, அது காதுகளை வந்து இனிக்கி, அப்புறம் வயிறு பசிக்கு. இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை இவனுக்கு. இனிப்பான வார்த்தைகள், பசப்பான வார்த்தைகளை போட்டு நம்மளை காலி பண்ணிட்டான்.
அங்க போய் என்ன பண்ணா, இதே தான் செஞ்சான். ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம், மீத்தேன் எடுக்கிறோம், எல்லாம் எடுத்தான். வேட்டையாடி அந்த நிலத்தை நாசம் பண்ணான். அணு கழிவுகளை கொண்டு அவன் கடல்ல கொட்டினான். எப்படி சென்னையில எண்ணூர்ல எண்ணெய் கொண்டாந்து கொட்டினா இல்ல, அது என்ன எண்ணெய்னு எவனுக்கும் தெரியல. நான் கேட்டேன் இது எப்படி கொட்டுச்சுன்னு. கப்பலும் கப்பலும் மோதிடுச்சு. ஒரு படத்துல சொன்னால பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அந்த மாதிரி கப்பலும் கப்பலும் மோதிடுச்சு. யார் பார்த்தது தெரியல, சொன்னாங்க கேட்டான். எப்படி இருக்கு பாருங்க. அப்படித்தான் இந்தியா வளருது. எப்படி சொல்ற, சொன்னாங்க கேட்டான். அதுதான் சொல்றது யாரு? ஒரு குடுகுடுப்பக்காரு. யாரு யாரு அது? நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு அடிச்சிட்டு இருப்பாரு. ஐயோ, கொடுமைக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு இவங்க படுற பாடு அப்பா. கடைசியா என்ன பண்ணுச்சு, ஒரு ஆழி பேரலை வந்தது. அந்த அணுக்கழிவுகள்லாம் அவன் நிலத்துல கொட்டிச்சு. ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்கிறேன்னு எல்லாத்தையும் முடிச்சு விட்டு வெளியேறிட்டான். அந்த நாடு விளைவதற்கேற்ற நிலம் இல்லைன்னு முடிச்சு விட்டான். கடைசி என்னன்னு தெரியுமா, என் பிள்ளைய தட்டேந்துச்சு இல்ல, இதே மாதிரி அந்த நாடு தட்டேந்துச்சு. என் தம்பிகளெல்லாம் படங்கள் வைத்திருப்பார்கள், பார்ப்பீர்கள். அப்படி ஒட்டிய வயிறு, எலும்பும் தோலுமா, சுருங்கிய அப்படி வீங்கிய மண்டை, அந்த குழந்தைகள் பசியோடு கையேந்தி நிற்பது. அவ்வளவு சோமாலியா குழந்தைகள். பசி, வறுமை, கடைசியா எதுவுமே சாப்பிட இல்ல. எங்க வந்துட்டான், மனுஷனை மனுஷனை சாப்பிட தொடங்கிட்டான். ஒரு குழம்பு சட்டி, ஒரு கிண்ணத்துல குழம்பு எடுத்து மேசையில் இருக்கு, ஒரு மணிக்கட்டோட ஒரு கை இதுல இருக்கு. நான் சொல்றதை உங்களால் நம்ப முடியல, தட்டி பாருங்க சோமாலியா அப்படின்னு. ஒருத்தன் தலையை பிடிச்சிக்கிட்டு இடுப்பு கீழே எதுவும் இல்லை, அப்படி தூக்கிட்டு போறான், வெந்து உடலை சாப்பிடுறது. ஒரு அம்மா சட்டியில தலையை போட்டு இப்படி வறுத்துக்கிட்டு. இந்த நிலை என் தாய் நிலத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உழவர் பாதுகாப்பு மாநாடு இந்த மண்ணில் நடக்குது. ஏன் தஞ்சையில நடத்துறோம்? எங்க அப்பா சொல்றாரு, தஞ்சாவூர் நல்லா வளர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்கே சோறு போட்டுடலாம்டா மகனே. அதனாலதான் தமிழ்நாடு நல்லா வளர்ந்துருச்சுன்னா உலகத்துக்கே சோறு போட்டலாம். போற்ற முடியுமா? போற்றுவோம். நீங்க எழுதி வச்சுக்க, ஒரு நாள் உலகத்துக்கே சோறு போடுகிற ஒரு இனக்கூட்டமாக தமிழர்கள் நாங்கள் வருவோம்.
அந்த நாடை முடிச்சிட்டான். பசியில வழி இல்லாம கடல்ல வர்ற கப்பலை போய் மறிக்க போனான். கடற் கொள்ளையர்கள்னு பட்டம் போட்டு அவனுக்கு பழி சுமத்தி அடிச்சான். பசியோடு நின்றவன் வயிற்றுக்குள் தோட்டாக்களை பரிசா கொடுத்தான். அந்த நாடை முடிச்சிட்டான். அடுத்து நைஜீரியா, அதை முடிச்சிட்டான். இப்ப எங்க போயிருக்கான்? இப்ப வெனிசுலா ஏறக்குறைய முடிஞ்சிருச்சு. வெனிசுலா நீங்க தட்டி பாத்தீங்கன்னா கொக்கு கிடையாது, காக்கை கிடையாது, எந்த பறவையும் கிடையாது, எந்த விலங்குகளும் கிடையாது. என்ன பண்ணா? தின்னுட்டான். ஏன்? பசி. பசி வந்தால் பத்தும் பறந்து விடும் என்கிறார் அறிவு மூதாட்டி அவ்வை. மானம், குடிப்பிறப்பு, கல்வி, தானம், தவம், ஈகை, அறிவுடைமை, தொழில் முயற்சி, காமம் போன்ற உயர்ந்த பண்புகள் பத்தும் செத்துருன்றான். இது செத்துட்டா என்ன ஆகும்? நீ மனித குணம் குணம் இல்லாத மனிதனாக இல்லாம மிருகமா மாறிடுவ. அவன் என்ன செய்யணும்னு தெரியாது. பசி தின்னுட்டான். இப்ப கடைசியா என்ன ஆகுறது? கடைகளை போய் உடைச்சு அங்க இருக்கிற ரொட்டிகள் எது கிடைக்குதோ எடுத்துக்கிட்டு மக்கள் ஓடுறான். அந்த நிலை விரைவில் நமக்கு வந்து கொண்டிருக்குது. ஏன்? நாட்டை தரகர்கள் வித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறார்கள் தனி முதலாளிகள், மீத்தேன் எடுக்கிறார்கள் தனி முதலாளிகள். இந்த ஓஎன்ஜிசின்னு ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இருக்கான். நான் கேட்கிறேனே, அது அது ஒண்ணுமே ஆகாதுங்கிறான். என்கிட்ட என்ன சொல்றான்? ஒண்ணுமே ஆகாதுன்னா இந்த தண்ணி என்ன அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு பதில் இல்லை. இந்த தண்ணி, இந்த தண்ணீர் ஏன் இந்த நிறத்திற்கு வந்தது? இளநீர் போல இருந்த என் தண்ணீர் இப்படி வந்ததற்கு காரணம் என்ன? பதில் இல்லை. ஒரு நாள் வரும், இதே தண்ணீரை வச்சு அவங்களை குடிக்க வச்சு கொல்ற காலம் வரும். எல்லா அதிகாரியும் பிரிச்சு வச்சிருப்பேன். எவன்டா பேச்சு கொடுத்தவன்? அதெல்லாம் ஒரு பாதிப்பும் வராதவங்கெல்லாம் எடுத்து வச்சிருப்பேன். அவன் ஓய்வு பெற்று வீட்டுக்கு போனாலும் தூக்கிட்டு வருவேன். தூக்கிக்கிட்டு வந்து என்ன பாடுபடுத்துறேன்னு பாருங்க. இந்த பிள்ளைகள்லாம் இருக்கு பாருங்க, இந்த பிள்ளைகளை செருப்பை கொடுத்து அடிக்க விடுவேன். அயோக்கிய பயல்கள். மாநாட்டின் நோக்கமே பிள்ளைகள் நடத்தி நடத்தி காட்டிய நாடகத்திலே முடிஞ்சிட்டு. பல தடவை நான் பேசினேன், பிச்சை எடுக்க போற எச்சரிச்சுக்க எச்சரிச்சுக்கன்னு சொன்னேன். அந்த கருத்துக்களின் செறிவாக சுருக்கமாக நம்ம பிள்ளைகள் நடிச்சு காட்டிட்டு. கடைசியா பேசின தங்கச்சி சொல்லிச்சு பாரு, இது நாடகம் இல்ல, எங்கள் நிலைமை என்றது.
கதிராமங்கலம் என்பதும் நெடுவாசல் என்பதும் ஒரு குறியீடு உனக்கு. ஈழ விடுதலை போராட்டம் என்பது ஒடுக்கப்பட்ட தமிழ் தேசியத்திற்கான விடுதலை என்பதல்ல. உலகெங்கும் ஒடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற அனைத்து தேசியங்களுக்குமான விடுதலை போராட்டத்தின் ஒரு குறியீடாக நீ பார்க்கணும். தமிழ் மொழி அழிகிறது காப்பாற்ற வேண்டும் என்றால் உலகத்தில் எந்த தேசியத்தின் தாய்மொழியும் அழிந்து விடாமல் காப்பாற்ற வேண்டும் என்கிற பொது நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதான் முக்கியம். இங்க தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுங்கிறான். அவ்வளவு பெரிய கோபம் கொள்ளுங்கிறான் பாரதி. இந்த நாட்டுல இருபத்தி மூணு உடைப்பு சோறு இல்ல, என்ன செய்து எவனை போய் அழிக்கிறதுன்னு தெரியல. யார் அழிக்கிறது? ஒரு மிக மோசமான ஒரு பேராபத்தை நோக்கி நமது நாடு, நிர்வாகம், ஆட்சி போய்கொண்டிருக்கு. எல்லாத்தையும் வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மிக நுட்பமா விளங்கிக் கொள்ளணும் என் அன்பிற்குரியவர்கள், என் அருமை சொந்தங்களே, என் அன்பு பெற்றோர்களே, தம்பி தங்கைகளே. ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்த நாட்டு மக்களினுடைய உடல் நலனை பொறுத்திருக்கிறது. அந்த நாட்டு மக்களின் உடல் நலன் என்பது அந்த நாட்டு மக்களின் உணவு, அதிலிருந்து தான் வருகிறது. அந்த உணவு என்பது அந்த நாட்டில் இருக்கிற மண்ணின் வளத்திலிருந்து வருகிறது. மண்ணின் வளம் என்பது அந்த நாடு, அந்த நிலம் பெறுகிற மழை வளத்தில் இருந்து வருகிறது. மழை எப்படி வருகிறது என்றால் அந்த நாட்டில் இருக்கிற மழை வளத்தில் இருந்து வருகிறது. இதுவெல்லாம் சரியா இருந்தது ஒரு காலத்தில். என் தாய் நிலம் மாதம் மூன்று மாறியை பெய்தது, பெற்றது, முப்போகம் விளைந்தது. அதான் இங்க பேசுறாங்கல்ல, நம்ம ஐயா முருகேசன் பேசினார் பாருங்க, கதிராமங்கலம் கதிர்வேந்த மங்கலம் அப்படிலாம் என்ன, எல்லாரும் கரும்புல இருந்து கடல்ல இருந்து முத்தெடுத்தான். நம்ம பாட்டனும் முப்பாட்டனும் கண்ணல் கரும்புல இருந்து முத்தெடுத்தாங்கிறான். சோறு வடிச்ச தண்ணீர் ஆறாக ஓடியதுங்கிறான். அப்படிப்பட்ட நிலம் இன்னைக்கு தரிசாகுதுன்னா, என் ஊர் என் தம்பி அறிவிச்சவன் சொன்ன மாதிரி என் ஊர் ராமநாதன் சிவகங்கையில மா வராது, பலா வராது, வாழை வராது. ஆனால் முக்கனியும் விளைகிற நிலமாக என் தாய் நிலம் கதிராமங்கலமும் நெடுவாசலும் இருக்கிறது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அந்த நிலத்தை குறி வச்சு அடிக்கிறான். இதுக்கு என்ன காரணம்? பில்டிங் ஆன் the best, ஆக சிறந்தது எதுவோ அது மேல கட்டி எழுப்பு. இதான் அமெரிக்க விஞ்ஞானி என்ன தத்துவம்.
எங்க வளம் இருக்கோ அங்க வேட்டையாடுவான், அங்க ஆடுறான். என் ஊர்ல ராமநாதத்துல எடுக்கல, இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கான். இங்க பிரச்சனை தீவிரமா இருக்கனால இது இது இதன் பக்கம் நிக்கிறான். நாங்க தூங்கி கிடக்கும் போது எடுத்துட்டு போயிட்டான். தெரியல. இங்கேயே வந்து கேட்கிறேன் நான், எங்க அண்ணன் நல்லதுக்கெல்லாம் போய் கேட்டான். ரெண்டாயிரத்துல போட்டான், பதினேழு ஆண்டுகள் எடுத்துக்கிட்டு இருக்கான். என்னங்க நீங்க இப்ப வந்து பேசிக்கிறீங்க? இங்க தங்கச்சி சொல்லிச்சு பாருங்க, மண்ணெண்ணெய் எடுக்கிறாங்களா மாமா, அப்ப நம்ம தோட்டத்துலயும் போட சொல்லுங்க மாமா. இதான் நடந்துச்சு. மண்ணெண்ணெய் என்ன ஒண்ணு விளக்கரிக்கிற சீமெண்ணெய் நினைச்சுக்கிட்டு மண்ணெண்ணெய் தானே எடுப்பான், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஊத்தி கொடுப்பான் போருக்கு, அப்புறம் கொஞ்சம் விற்பான் போலுக்குன்னு நினைச்சிக்கிச்சு. என் மக்கள் கையில் எரிவாயு புதைக்க வந்தான். என்ன தெரியுமா சொன்னா, தண்ணி போகுதுன்ட்டான் பூமிக்குள்ள குழாயில, நிலம் குழுகுழுன்னு இருக்கும்னு கொடுத்துட்டான். கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எரிவாயுவா எரிவாயுவா குழாயை பதிச்சிட்டான். அதுல எப்படிலாம் போனாங்க தெரியுமில? எரிவாயுக்கு என்ன தெரியுமில கொண்டாந்தாங்க? எரிவாயு குழா போகுது, அதுல நீங்க மரம் நட முடியாது, ஏன்னா வேறு உள்ள போய் அந்த குழாயை எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது. ஒருவேளை குழாயில் வெடிப்பேற்பட்டு பேரிடர் நேர்ந்தால் அந்த நிலத்தின் உரிமையாளர் தான் பொறுப்பு பொறுப்பேற்கணும்ட்டான். எப்படி எப்படிப்பட்ட ஆளுக பாருங்க, நிலத்தை கொடுத்துட்டு நான் வேற எந்த சிக்கலுக்கு வேற ஆளாகணும். அப்படி ஏற்பட்டால் அதற்கு தண்டனை என்ன? அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம். ஏண்டா டே, என் நிலத்தை வேற கொடுத்துட்டு தூக்கில வேற நான் தூக்கணுமா? அப்பத்தான் மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து போராட ஆரம்பிச்சான். போய் போராடணும், சண்டை போட்டு அதை அப்படி நிறுத்தி வச்சிருக்கோம்.